எனது அனிருத்க்கு திருமணமா? இசையமைப்பாளர் அனிருத்தும் கலாநிதி மாறனுடைய மகளான காவ்யா மாறனும் காதலிக்கிறதா சில தகவல்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ரஜினிகாந்த் அவர்களும் இந்த திருமணத்தை பத்தி காவ்யா மாறனுடைய வீட்டுல பேசிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. ஆனா இதெல்லாம் எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனா ரெண்டு தரப்புல இருந்தும் இந்த தகவலை பத்தி மறுப்பு தெரிவிக்காம தான் இருக்காங்க. இந்த நிலையில நடிகரும் மூத்த பத்திரிகையாளரும் ஆன பயில்வான் ரங்கநாதன் இந்த விஷயத்தை பத்தி ஒரு தகவலை ஷேர் பண்ணிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, அனிருத்தும் காவ்யா மாறனும் காதலிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா அது உறுதியான தகவல் கிடையாது. காவ்யா மாறனும் அனிருத்தும் அமெரிக்கால இருக்க வேகாஸ்ல சந்திச்சிருக்காங்க. இதற்கு ஆதாரமும் இருக்கு. ஆனா இது பெரிய இடத்து விவகாரம் என்பதனால இது அந்த அளவுக்கு வெளியே தெரியல. மீடியாவிலையும் இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு எல்லாரும் தயங்குறாங்க. ஐபிஎல்ல சன்ரைசர்ஸ் அணி ஆடும்போது கூட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த மேட்சை பார்த்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதா சொல்லி தகவல் வெளியாகி ரெண்டு நாள் ஆன நிலையில இவங்க ரெண்டு பேருமே இப்ப வரைக்கும் மறுப்பு தெரிவிக்காம தான் இருக்காங்க. அனிருத்தும் காவ்யா மாறனும் முதல்ல ஃப்ரெண்ட்ஸா பழகி இருக்கலாம். அதன் பிறகு கூட காதல்ல விழுந்திருக்கலாம். காதலிக்கிறது தப்பு கிடையாது. ஆனா ரெண்டு பேர் தரப்புல இருந்து யாராவது ஒருத்தர் நாங்க காதலிக்கிறோம்னு வெளியில சொன்னாதான் இந்த விஷயத்த எல்லா மீடியாக்களையுமே வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.